எஸ்சிஎஸ்டிஓவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
அனுர அரசின் அதிரடி முடிவுகள் ஈழத்தமிழர் வரலாற்றில் முக்கிய திருப்புமுனை. நாமல் ராஜபக்ஷவிற்கு எதிரான கிறிஸ் வழக்கில் நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. போலி இலக்க தகடுகளுடன் பயன்படுத்தப்படும் சொகுசு வாகனங்கள் வெளியாகியுள்ள தகவல். ரணிலுக்கு எதிரான ரகசிய ஆதாரம் வெளிவரும் அதிர்ச்சிகர உண்மைகள். தமிழீழம் கேட்டவர்கள் நாடாளுமன்றில் கைதட்டுகிறார்கள். கொந்தளித்த தமிழரசின் புதிய உறுப்பினர். மாரடைப்புக்கு முற்றுப்புள்ளி வைத்த விஞ்ஞானிகள். கண்டுபிடிக்கப்பட்டது தடுப்பூசி.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
சர்வதேச ஊடகம் ஒன்றில் இடம்பெற்ற நேர்காணலில் கலந்து கொண்ட இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடம் பட்டலந்த கமிஷன் என்று அழைக்கப்படும் ஜனாதிபதி ஆணையத்தின் அறிக்கையின் அடிப்படையில் பட்டலந்த சித்திரவதை அறை தொடர்பாக கேட்கப்பட்ட கேள்விகளும் அவர் அளித்த பதில்களும் சமூகத்தில் மிகுந்த கவனத்தை ஈர்த்துள்ளன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளின் பிற்பகுதியில் அப்போதைய அரசாங்கத்தால் செய்யப்பட்ட சட்டவிரோத கொலைகள், கொடூரமான சித்திரவதைகள் மற்றும் சட்டவிரோத காவல்களுக்காக பட்டலந்த தகனக்கூடம் தொடர்ந்து பேசப்படும் இடமாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூறுக்கு இடையில் பட்டலந்த வீட்டு வசதி திட்டத்தின் போது பல்வேறு நபர்கள் கடத்தப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டதாகவும் இதற்கு போலீஸ் அதிகாரிகளின் தொடர்பு இருப்பதாகவும் முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க நியமித்த ஜனாதிபதி ஆணைக்குழு வெளிப்படுத்தியுள்ளது. பதினேழு ஆண்டுகால ஐக்கிய தேசிய கட்சி ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வந்து ஊழலுக்கு எதிராக பயங்கரவாதத்திற்கு எதிராக என்ற தேர்தல் முழக்கத்துடன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி நான்காம் ஆண்டு ஆட்சிக்கு வந்த முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கவின் முக்கிய தேர்தல் வாக்குறுதிகளில் ஒன்று அப்போதைய ஐக்கிய தேசிய கட்சி அரசாங்கத்தால் செய்யப்பட்டதாக கூறப்படும் சித்திரவதைகள் மற்றும் கொலைகளுக்கு நீதி வழங்குவதாகும். அதன்படி அந்த நேரத்தில் பட்டலந்தா சித்திரவதை கூடம் மீது அதிக கவனம் செலுத்தப்பட்டது. இந்த நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்னதாக ரணில் விக்ரமசிங்கவின் கருத்துக்களால் தூசு தட்டப்பட்டுள்ள பட்டலந்த விவகாரம் ஈழத்தமிழர் வரலாற்றில் உள்ள முக்கிய விடயங்களையும் அம்பலப்படுத்தியுள்ளன. நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவிற்கு எதிராக கிரீஸ் கொடுக்கல் வாங்கல் வழக்கின் விசாரணை குறித்து அறிக்கையொன்றை தாக்கல் செய்ய நீதிமன்றம் போலீசாருக்கு உத்தரவிட்டுள்ளது. குறித்த வழக்கின் நகர்வு பத்திரம் மீதான விசாரணை நேற்றைய தினம் கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மகன் நாமல் ராஜபக்ஷ கொழும்பு டிரான்ஸ்வர்க் சதுக்கத்தில் நான்கு தசம் மூன்று ஏக்கர் நிலத்தை கிறிஸ்ட் ரியல் எஸ்டேட் நிறுவனத்திற்கு பெற்றுக் கொடுப்பதற்காக எழுபது மில்லியன் நிதியை முறைகேடாக பெற்றுக் கொண்டதாக குற்றம் சாட்டி இந்த வழக்கு தொடுக்கப்பட்டுள்ளது. வழக்கின் விசாரணையின் தொடக்கத்தில் நாமல் ராஜபக்ஷ சார்பாக ஏ ஏ எல் முதித லொகு முதலிகேவுடன் முன்னிலையான சட்டத்தரணி சம்பத் மெண்டிஸ் அரசியல் பழிவாங்கல் காரணமான வழக்கமான நீதித்துறை நடைமுறையை மீறி தனது கட்சிக்காரர் நாமல் ராஜபக்ஷவிற்கு எதிராக லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு பல்வேறு வழக்குகளை தாக்கல் செய்துள்ளதாக குற்றம் சாட்டினார்.
இந்த விவகாரத்தில் தங்கள் நிலைப்பாட்டை மார்ச் இருபத்தி ஆறாம் தேதி நீதிமன்றத்தில் அறிக்கை தாக்கல் செய்யுமாறு லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவுக்கு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. அத்துடன் வழக்கின் விசாரணைகள் தொடர்பான முன்னேற்ற அறிக்கையொன்றை அன்றைய தினம் சமர்ப்பிக்குமாறு போலீஸ் நிதி மோசடி பிரிவுக்கும் நீதவான் நிலுபுலி லங்காபுர உத்தரவிட்டுள்ளார். போலி இலக்கத்தகடுகள் வைத்து பயன்படுத்தப்பட்ட இரண்டாயிரத்து இருநூற்றி அறுபத்தி ஏழு சொகுசு வாகனங்களை போலீசார் அடையாளம் கண்டுள்ளனர். கொழும்பு நகரில் பொருத்தப்பட்டுள்ள பாதுகாப்பு கேமராக்கள் ஊடாக போக்குவரத்து விதிகளை மீறும் சாரதிகளை பிடிக்க ஆரம்பிக்கப்பட்டுள்ள நடவடிக்கைகளில் இந்த வாகனங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. கேமராக்கள் மூலம் போக்குவரத்து விதிகளை மீறும் வாகன சாரதிகளை பிடிக்கும் நடவடிக்கை கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் தொடங்கப்பட்டது. கேமராக்கள் மூலம் அடையாளம் காணப்பட்டு வாகன எண்களின்படி பதிவு செய்யப்பட்டு உரிமையாளர் அடையாளம் காணப்பட்டு அதற்கான சட்டம் நடைமுறைப்படுத்தப்படுகிறது. கொழும்பு மாநகரில் உள்ள பாதுகாப்பு கேமராக்களில் பனிரெண்டாயிரத்து இருநூற்றி நாற்பத்தி ஆறு வாகனங்கள் சிக்கியதில் இரண்டாயிரத்து இருநூற்றி அறுபத்தி ஏழு வாகனங்கள் பதிவு செய்யப்பட்ட உரிமையாளர் கண்டுபிடிக்கப்பட்டதை அடுத்து சட்டவிரோத வாகனங்கள் என்று அடையாளம் காணப்பட்டுள்ளன. சில வாகனங்களின் பதிவு செய்யப்பட்ட உரிமையாளர்களை தேடும் போது அந்த நபர்களுக்கு மோட்டார் சைக்கிள் மட்டுமன்றி அத்தகைய வாகனத்தை சொந்தமாக வைத்திருக்க வழியில்லை என்பதும் தெரிய வந்துள்ளது. இந்த இரண்டாயிரத்தி இருநூற்றி அறுபத்தி ஏழு வாகனங்களும் திருடப்பட்ட வாகனங்களாக சந்தேகிக்கப்படுவதுடன் அந்த வாகன இலக்கங்களை நாடளாவிய ரீதியில் உள்ள போலீஸ் நிலையங்களுக்கு அனுப்பி சட்டத்தை நடைமுறைப்படுத்தும் நடவடிக்கை எதிர்வரும் காலங்களில் ஆரம்பிக்கப்படும் என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். பட்டலந்த வதை முகாம் இயக்கப்பட்ட காலத்தில் அப்போதைய காலகட்டத்தில் அமைச்சராக இருந்த ரணில் விக்ரமசிங்கவின் அலுவலகத்திற்குள்ளேயே பல சித்திரவதைகள் நடத்தப்பட்டமைக்கான சான்றுகள் இருந்தமை விசாரணைகளின் ஊடாக தெரியவந்ததாக இலங்கையின் இளம் ஊடகவியலாளர் சங்கத்தின் செயலாளர் பசீர் தெரிவித்துள்ளார். இலங்கை போலீசார் மற்றும் இராணுவத்தினரை இணைத்ததாக இந்த பட்டலந்த வதை முகாம் செயற்பட்டு வந்துள்ளது. பட்டலந்த வதை முகாம் தொடர்பாக விசாரணை நடத்திய ஆணைக்குழுவை தவிர நேரடி சாட்சியம் ஒன்றும் இருந்ததாகவும் பட்டலந்த வதை முகாம் விசாரணை குழுவின் அறிக்கை நேரடி சாட்சியம் ரணில் தரப்பின் அட்டூழியம் என்றும் பல அதிர்ச்சி தகவல்களையும் அவர் வெளியிட்டுள்ளார். தமிழீழம் கேட்ட அரசியல்வாதிகள் வடக்கிற்கு நிதி ஒதுக்கியமைக்கு கைதட்டுவது மக்களுக்கு துரோகம் இழைக்கும் அரசியலாக பார்க்கப்படுகிறது என்று இலங்கை தமிழரசுக் கட்சியின் உறுப்பினர் விந்தன் கனகரட்னம் தெரிவித்துள்ளார். யாழ் ஊடக அமையத்தில் நேற்று உரையாற்றும் போது அவர் இவ்வாறு கூறினார். தற்போதைய அரசாங்கம் அரசியல் கைதிகளை விடுதலை செய்ததா? காணாமல் போன மக்களை கண்டுபிடித்து கொடுத்ததா? அதே நேரம் பயங்கரவாத தடைச்சட்டத்தை நீக்கினார்களா? அல்லது நில ஆக்கிரமிப்பை நிறுத்திக் கொண்டார்களா? இல்லை, அவர்கள் கூறியது வடக்கின் அபிவிருத்திக்காக நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது என்பது மாத்திரமே என்றும் அவர் கூறினார்.
உலகச் செய்திகள்.
மாரடைப்பு மற்றும் பக்கவாதத்திற்கான தடுப்பூசியை சீன விஞ்ஞானிகள் கண்டுபிடித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
அமெரிக்காவின் இதய நோய் சங்கத்தின் தரவுகளின்படி உலகில் அதிகமான மக்கள் இதய நோயால் பாதிக்கப்படுவதாகவும் ஒவ்வொரு முப்பத்தி நான்கு வினாடிகளுக்கும் ஒருவர் இதய நோயால் உயிரிழப்பதாகவும் கூறப்படுகிறது. தமனி எனும் இரத்த நாளத்தில் ஏற்படும் அடைப்பு காரணமாக இரத்த ஓட்டம் தடைப்பட்டு இரத்த உறைவு ஏற்படுகிறது. இதன் காரணமாக பக்கவாதம், மாரடைப்பு, சிறுநீரக செயலிழப்பு போன்றவைகள் ஏற்படுகின்றன. இந்த நிலையில் பக்கவாதம் மற்றும் மாரடைப்பை தடுப்பதற்கான தடுப்பூசியை சீன விஞ்ஞானிகள் கண்டுபிடித்துள்ளதாக தெரியவருகிறது. சீனாவில் உள்ள நான்ஜிங் அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப பல்கலைக்கழக விஞ்ஞானிகள் இதற்கான நானோ தடுப்பூசியை தயாரித்து அதை எலிகள் மீது பரிசோதித்துள்ளனர். இதில் எதிர்பார்த்த முடிவு கிடைத்துள்ளதாகவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
அனுர அரசின் அதிரடி முடிவுகள் ஈழத்தமிழர் வரலாற்றில் முக்கிய திருப்புமுனை. நாமல் ராஜபக்ஷவிற்கு எதிரான கிறிஸ் வழக்கில் நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. போலி இலக்க தகடுகளுடன் பயன்படுத்தப்படும் சொகுசு வாகனங்கள் வெளியாகியுள்ள தகவல். ரணிலுக்கு எதிரான ரகசிய ஆதாரம் வெளிவரும் அதிர்ச்சிகர உண்மைகள். தமிழீழம் கேட்டவர்கள் நாடாளுமன்றில் கைதட்டுகிறார்கள். கொந்தளித்த தமிழரசின் புதிய உறுப்பினர். மாரடைப்புக்கு முற்றுப்புள்ளி வைத்த விஞ்ஞானிகள். கண்டுபிடிக்கப்பட்டது தடுப்பூசி.